காலையில் தூங்கி எழுந்தோடனே டீ காஃபி குடிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குற டவுட் என்னென்னா, காலையில் தூங்கி எழுந்தோடனே எம்டி ஸ்டொமக்கில் என்ன சாப்பிட்லாம், தூங்கி எழுந்தோடனே டீ காஃபி குடிக்கிறது கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. முன்னாடி நாள் நைட் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு எயிட் ஓ கிளாக் சாப்பிட்றோம் அப்படின்னா தூங்க போகிறது ஒரு நைன் நைன் தேர்ட்டி ஆகிடும். மறுநாள் வந்து காலையில் தூங்கி எழுந்தும் போது ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படின்னா பிட்வீன் கேப்பில் ஒரு டென் ஹவர்ஸ் லெவன் ஹவர்ஸ் இருக்கும்போது அந்த டைமில் ஃபுட்டு நல்லா டைஜஷன் ஆகிட்டு பித்த நீர் வந்து ரெடியாக இருக்கும் அடுத்த ஃபுட்டு வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு. அப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து நீங்கள் பித்தம் சார்ந்த உணவுகளாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு அது வயிறு புண்ணு உண்டாக்குறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அந்த டைமில் நீங்கள் பித்தத்தை அதிகப்படுத்தாமல் இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கிறதுனால நம்ம உடம்பு அளவில் மெட்டபாலிசத்தை கரெக்ட் பண்ணி எனர்ஜி லெவலை அதிகப்படுத்துறதுக்கான சான்ஸ் அதிகம். அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் இதனால் ஆக்டிவாக இருக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் காலையில் தூங்கி எழுந்த உடனே என்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது, என்ன உணவுகள்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எம்டி ஸ்டொமக்கில் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். டீ காஃபி கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ பித்த நீர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த டைமில் நீங்கள் டீ காஃபி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற கஃபைன்ற ஆல்கலாய்டு வந்து நம்ம பித்தத்தை அதிகப்படுத்தும். அதனால் பாடி ஹீட் வந்து அதிகமாகும். அடுத்து வந்து சிட்ரிக் ஃப்ரூட் சாப்பிடக்கூடாது. இந்த சிட்ரிக் ஆசிட் வந்து நம்ம உடம்புல இருக்கிற பித்தத்தை அதிகப்படுத்தும். அதனால் ஸ்டொமக் ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தேர்டு, தயிர் சாப்பிடக்கூடாது. தயிர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து ப்ரோபயோட்டிக் அதிகமாக இருந்தாலும் இதில் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ஸ்டொமக் அப்செட்டோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமோ வரதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். அடுத்து இந்த எம்டி ஸ்டொமக்கில் காரமான உணவுகளோ மசாலா சேர்ந்த உணவுகளோ கெமிக்கல் சேர்ந்த இந்த ஜூஸ் ஐட்டமோ இதெல்லாம் வந்து நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே போதும். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டொமக்கில் ஆசிட் செக்ரேஷன் அதிகமாகி எப்போவுமே பாடி ஹீட் அதிகமாக இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஸ்டொமக்கில் அல்சர் ஃபார்ம் ஆகும். இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், சாப்பிட்டோன்னே மோஷன் போகிற மாதிரி ஃபீல் பண்ணுறது தான் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். இது வரதுக்கும் சான்சஸ் ரொம்ப அதிகம். சரி, இப்போ என்ன எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்ம மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபுட்டு நல்லா டைஜஷன் ஆகணும், பித்தத்தை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு தேவையான எனர்ஜி லெவல் நல்லாவே கிடைக்கும். அப்போ அதில் ஃபஸ்ட்டு வந்து தண்ணீர். எம்டி ஸ்டொமக்கில் எப்போவுமே எதை எந்த உணவாக இருந்தாலும் தண்ணி தான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் காலையில் தூங்கி எழுந்தோடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் நீங்கள் வாட்டர் வந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்டொமக் ஆசிட் செக்ரேஷன் வந்து கண்ட்ரோல் ஆகி உங்களுக்கு மெட்டபாலிசத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து செகண்ட் வந்து நட்ஸ். இது வந்து பாதாம் ஒரு பத்து, பேரிச்சம்பழம் ஒரு நாலு. முன்னாடி நாள் நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சுடுங்க. காலையில் தூங்கி எழுந்த உடனே இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற சீட்ஸை வந்து எடுத்துருங்க. பாதாம் வந்து தோலை உரிச்சிடுங்க. இது வந்து தேங்காய் பால் ஒரு அரை கப்பில் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸ் மாதிரி ஆக்கி நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் நல்லா கிடைக்கும். வயிற்றுல சுரக்கக்கூடிய அமில சுரப்பும் குறையும். இந்த பாதாமில் அதிகமான அளவு மெக்னீசியம் சத்து, விட்டமின் இ, நல்ல கொழுப்புன்னு சொல்லக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், புரதச்சத்து இது அதிகமாக இருக்கிறதுனால இந்த பாதாமை நீங்கள் தனியாக கூட மேலே இருக்க தோலை நீக்கிட்டு நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் இது பத்து பாதாம் வந்து டெய்லி சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்து தேர்டு ஃப்ரூட்ஸ். இந்த சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம். இந்த சிட்ரிக் ஃப்ரூட்ஸை தவிர்த்து மற்ற ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடலாம். அதில் குறிப்பாக மாதுளை, ஆப்பிள், பப்பாளி இந்த மூணு ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம். அதில் பெஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி. பப்பாளின்னொடனே நிறைய பேர் பாடி ஹீட் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் இந்த பப்பாளியில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு குடலில் இருக்கிற கழிவுகளை வெளியில் தள்ளுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, வயிறு உப்புசம் பிரச்சனை இருக்குன்றவங்க தாராளமாக நீங்கள் இந்த பப்பாயை வந்து எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்லாம். அடுத்து ஃப்ரூட்ஸ்லேயே வந்து இந்த தர்பூசணின்றது ரொம்ப நல்லது. இதில் வந்து கலோரி சத்து ரொம்ப கம்மி. அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, இந்த எலக்ட்ரோலைட்ஸ் வந்து நம்ம பாடியில் பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் இந்த தர்பூசணியை எடுத்துக்கலாம். அடுத்து நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயில் விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட இம்யூனிட்டி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. நான் எனர்ஜிக்காக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் அந்த நெல்லிக்காயை ஜூஸாவோ இல்லை அப்படியேவோ நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்து முளைக்கட்டிய தானியங்கள். இது முளைக்கட்டிய தானியங்கள் வந்து நீங்கள் கஞ்சி பவுடராகவே கிடைக்குது. இது நீங்கள் வாங்கி டெய்லி கஞ்சி செஞ்சு குடிச்சிட்டு வரலாம். கஞ்சி மட்டும்தானே குடிக்கணும்னாலும் அப்படி கிடையாது. நீங்கள் இதை ராவாவும் நீங்கள் முளை கட்டி மந்த்லி ஒன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் டெய்லி முளை கட்டி சாப்பிட்றதுன்றது சாத்தியம் இல்லாதது. அதனால் நீங்கள் கஞ்சி பவுடராக வாங்கி டெய்லி நீங்கள் கஞ்சியாக எடுத்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி நல்லாவே கிடைக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது பழைய சாதம். முந்தா நாள் நைட்டு மீதம் இருக்கிற ரைஸில் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை மோர் ஊற்றி கரைச்சி நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்கன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபுட்டு டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் அதிகமாக இது கொடுக்குது. அடுத்து சீரக தண்ணி. நம்ம ஒரு லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதை இறக்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு ஜீரகத்தை எடுத்து அதில் போட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சீரகத்தோட எசன்ஸ் வந்து அந்த தண்ணியில் இறங்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு காலையில் உங்களால் எம்டி ஸ்டொமக்கில் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் குடிக்கலாம். நீங்கள் ஒரு ஹாஃப் லிட்டர் வரைக்கும் நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடல் வந்து சீராக இயங்குறதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது பேரே சீர் அகம். நம்ம அகத்தை சீர் பண்ணுறதுனால தான் இதுக்கு இந்த பேர். அதனால நம்ம பிபி கண்ட்ரோல் பண்ணணும், டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது தாராளமாக நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரலாம். ஆனால் இது சூடாக குடிக்கக்கூடாது, ஆற வச்சு தான் குடிக்கணும். ஏன்னா எம்டி ஸ்டொமக்கில் சூடாக நீங்கள் எதுவுமே குடிக்கக்கூடாது. அடுத்து லாஸ்ட்டாக எப்போவுமே பாடி ஹீட்டாகவே இருக்குது, வயிறு புண்ணு இல்லை அல்சர் பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெண்பூசணி ஜூஸ், அப்படி இல்லைன்னா தேங்காய் பால், இல்லைன்னா வெந்தய தண்ணி, இது வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று உள்ளுக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன உணவுகளில் ஏதாவது ஒன்று காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு வாங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய health tips வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.